லாஸ்ட் வீடியோவில் முதலாம் உலகப் போர் உருவாக அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்புறம் ஜெர்மனி வந்து தனியாக ஒன் மேன் ஆர்மியாக வந்து மற்ற நாடுகளை வந்து எப்படி எதிர்த்தாங்கங்கிறதையும் பார்த்துருப்போம். இப்போ வந்து முதலாம் உலகப் போருக்கு முடிவுரை எழுதிய அமெரிக்கா, அதுக்கப்புறம் ஜெர்மனி ஏன் சரணடைஞ்சாங்கங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பரந்த பூகோள அமைப்பின் காரணமாக ரஷ்யா வந்து உலகின் மிகப்பெரிய இராணுவத்தை வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அதோட மக்கள் தொகை காரணமாக ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய இராணுவ சக்தியை உருவாக்கும் ஆற்றலும் அவங்கள்ட்ட இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ரஷ்ய இராணுவம் வந்து ஐரோப்பாவில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாவே வந்து இருக்கிறாங்க. நெப்போலியனின் அந்த போர்களில் நெப்போலியனை தோற்கடிக்கிறதுல ரஷ்யர்கள் வந்து முக்கிய பங்கும் வகிச்சாங்க. மாஸ்கோல இருந்து பின்வாங்கிய போது ரஷ்யர்கள் நெப்போலியனின் பலம் வாய்ந்த அந்த கிராண்ட் ஆர்மியை வந்து வீழ்த்துறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டுல ஐரோப்பாவில் உண்டான அந்த பல புரட்சிகளை வந்து தோற்கடிக்க ரஷ்ய இராணுவம் தான் வந்து இருந்திருக்கிறாங்க. இத்தனை படைபலத்தோட பெரியதாக இருந்தாலுமே பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில ரஷ்ய இராணுவம் வந்து ஐரோப்பால ஆதிக்கம் செலுத்தல, மாறாக ஜெர்ம ஜெர்மனியோட அந்த ஒருங்கிணைப்பும் தொழில்மயமாக்குதலையுமே வந்து ஐரோப்பால அதுவரையும் ஆதிக்கம் செலுத்திய அந்த சூப்பர் பவர்கள் வந்து சமநிலைகளை வந்து அப்படியே வந்து மாற்றி அமைக்கிறாங்க. இருபதாம் நூற்றாண்டோட முற்பகுதியில வந்து ரஷ்யர்கள் வந்து வேகமா வளர்ந்துட்டு வராங்க. தொழில்துறையை கொண்டிருந்தாலும் ஜெர்மனியுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது சிறியதாக தான் வந்து இருக்குது. ஜெர்மனியை போல அந்த நவீன ஆயுதங்களோட தன்னோட இராணுவத்தை வந்து பலப்படுத்துற அளவுக்கும் அந்த திறமையும் வந்து ரஷ்யாட்ட வந்து அந்த நேரத்துல வந்து இல்லை. என்னதான் அளவுல வந்து பெரிய படையை வச்சிருந்தாலுமே பலத்துல வந்து ரஷ்யா வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில தான் இருக்கிறாங்க. பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் போலவே ரஷ்யாவும் வந்து பிளான் ஜி, பிளான் நைன்டீன் என இரண்டு திட்டங்களை வந்து வச்சிருந்தாலுமே ஜெர்மனியோட அந்த துல்லியமான ஷெஃப்லான் திட்டத்துக்கு முன்னாடி இதெல்லாமே வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஒப்பிட்டு பார்க்கும்போது இழப்பு விகிதம் வந்து ஜெர்மனி மற்றும் பிரான்ஸை விட குறைவாக இருந்தாலுமே மூன்று மில்லியனுக்கும் அதிகமான உயிரிழப்புகளை வந்து ரஷ்யாவும் வந்து அந்த முதலாம் உலக போர்ல வந்து மிகப்பெரிய சேதத்தை வந்து எதிர்கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஜெர்மனி சறுக்கிய அந்த புள்ளி என்னங்கிறத பார்க்கலாம். முடிவில்லாம தொடர்ந்து கொண்டே போன இந்த யுத்தத்தை நிறுத்தி ஒரு சமாதானமான உடன்படிக்கைக்கு செல்லலாம் அப்படின்னு ஒரு கட்டத்துல ஜெர்மனி பாராளுமன்றம் வந்து முடிவு செய்யறாங்க. ஆனா அப்போது ஜெர்மனியோட ஆட்சியை வந்து சர்வாதிகாரமாக கைகள்ல எடுத்துட்டு இருந்த இராணுவம் வந்து அதை அலட்சியம் செய்யறாங்க. இல்லைன்னா வரலாறு வந்து வேற விதமா வந்து எழுதப்பட்டிருக்கும். அமெரிக்காவோட இருபத்தி எட்டாவது ஜனாதிபதியான உட்ரோ வில்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஐரோப்பால வந்து இந்த முதலாம் உலக போர் நடத்திட்டு இருந்த அந்த நேரத்துல வந்து அமெரிக்கா வந்து நடுநிலை அ வகிப்பதாக தான் வந்து அ உறுதியளிக்கிறாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல பிரிட்டனை வந்து தனிமைப்படுத்த முயற்சி செய்த ஜெர்மனி வந்து பிரிட்டிஷ் தீவுகளை சுற்றி உள்ள அந்த கடல் எல்லைக்குள்ள நுழைந்து அனைத்து கப்பல்களுக்கும் எதிராக கட்டுப்பாடற்ற தாக்குதலை வந்து அறிவிக்கிறாங்க. ஆனா அந்த ஷூட்டிங் ஆன் சைட்டின் போது கிராஸ் ஃபயரிங்ல வந்து அந்த பகுதிக்குள்ள நுழைந்த அமெரிக்கா கப்பல்கள் மேல அது வந்து அது வந்து தாக்கவும் படுது. இப்ப உது ஒதுங்கி இருந்த அமெரிக்கா வந்து இந்த முதலாம் உல் உலக போருக்குள்ள நுழையிற ஒரு தருணம் வந்து வருது. அந்த காலத்திலேயே தொழில்நுட்பத்துல சிறு சிறந்ததாக இருந்த அந்த ஜெர்மனி பயன்படுத்திய மற்றொரு இராணுவ தொழில்நுட்ப முன்னேற்றங்கள்ல ஒன்று தான் you boats. இருநூறு அடிக்கும் கீழே கடலுக்கு அடியில் மறைந்திருக்கும் இந்த யூ படகுகள் வந்து தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் வந்து அதனால வந்து ஏற்படுது. நேச நாடுகளோட அந்த கடற்படைகளை அழிக்கவும் செய்து. ஆனா துரதிருஷ்டவிதமாக ஜெர்மனியோட வெற்றிக்கு உதவி செய்த இந்த யூ படகுகள் தான் இறுதியில அவங்களுடைய வீழ்ச்சிக்கும் வழிவகுக்குது. நிலைமை வந்து தனக்கு பாதகமாக மாறுவதை உணர்ந்த ஜெர்மனிக்கு இன்னொரு போர் மூலியமே இதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறது தெளிவா வந்து தெரியுது. ஆயிரக்கணக்கான ஜெர்மனியர்கள் ஏற்கனவே அகழி போர்ல ஒரு மில்லியனுக்கும் அதிகமாக உயிர்களை கொன்ற அந்த மேற்கு முன்னணியில வந்து போராட வந்து அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க. பிரிட்டனோட புதிய கடற்படை ஜெர்மனியின் கடற்பரப்பை வந்து முற்றுகையிடுறாங்க. அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் விமானங்கள் வந்து ஜெர்மனோட அந்த வான்பரப்பை வந்து வளைச்சு பிடிக்கிறாங்க. நானூறுக்கும் மேற்பட்ட பிரிட்டிஷ் பீரங்கிகள் வந்து ஜெர்மனுடைய அந்த தரைப்படையை வந்து தாக்குறதுக்கு தொடங்குறாங்க. இறுதி கட்டமா பேட்டில் ஆஃப் அமைன்ஸ், அதாவது எட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தொடங்கி நூறு நாட்கள் நீடித்த இந்த உக்கிரமான போர் ஜெர்மன் படைகளுக்கு எதிரான நேச நாடுகளின் மாபெரும் வெற்றியாகவும் முதலாம் உலகப் போரின் முடிவின் தொடக்கமாகவும் வந்து குறிப்பிடப்படுது. ஜெர்மன் இராணுவத்தோட கருப்பு நாள் என்று வர்ணிக்கப்படும் இந்த யுத்தம் முதல் உலகப் போரின் இறுதி திருப்பு முனையாகவும் வந்து அமையுது. பிரிட்டிஷ், கனடியன், அமெரிக்கன் மற்றும் பிரெஞ்சு இராணுவம் அதிநவீன ஆயுதங்களோட போர் விமானங்களோடையும் ஜெர்மனியை வந்து சுற்றி வளைக்கிறாங்க. ஒரு நாள்ல மட்டுமே சுமார் ஏ- ஏழு மைல் வரை முன்னேறுறாங்க. ஜெர்மன் அந்த துருப்புகள் வந்து துவண்டு போயதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. பசி, வறுமை, மனசோர்வு, வேற வழியே இல்லாம ஆயிரக்கணக்குல வந்து சரணடையவும் ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்குமே அடித்து ஆடிய ஜெர்மனி வந்து மெல்ல மெல்ல பின்வாங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஜெர்மன் படை தளபதி வில்ஹம் லூடன்டோர்ஃப் வந்து இராணுவ நடவடிக்கை இனிமேலும் பலன் தராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர் நிறுத்தத்துக்கான வழிகளை வந்து பார்க்கலாம், இதை தவிர வேற வழியே கிடையாது அப்படின்னு ஒரு அவசர தகவல்களை வந்து ஜெர்மனியோட பேரரசர் கேசர் வில்ஹம்க்கு வந்து அனுப்புறாரு. தொடர்ந்து அமெரிக்கா ஜனாதிபதியான உட்ரோ வில்சனுக்கு சமாதான கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க ஜெர்மனி. இதுக்காகவே காத்திருந்த அமெரிக்கா வந்து ஜெர்மனி தான் தன் தான் ஆக்கிரமித்த அனைத்து தேசங்களையுமே வந்து விட்டு வெளியேறணும் அப்படின்னும், ஜெர்மனியோட அந்த பேரரசர் ஆட்சியை வந்து அவர் வந்து கைவிடணும் அப்படின்னு பதில் நிபந்தனையும் வந்து போடுறாங்க. லட்சக்கணக்கான உயிரிழப்புகள், வறுமை, பசி, பட்னி என விரக்தியோட இருந்த அந்த ஜெர்மனி மக்கள் வந்து போராட்டத்துல வந்து ஈடுபடுறாங்க. ஜெர்மனியில வந்து புரட்சி வெடிக்குது. பேரரசர் கேசர் வந்து ஆட்சியை வந்து கைவிட ஜெர்மனியை வந்து குடியரசாக வந்து அறிவிக்கவும் படுது. பதினொன்னு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஜெர்மனி வந்து சமாதான உடன்படிக்கையில வந்து ஜெர்மனி வந்து கையெழுத்து போடுறாங்க. அவங்க கையெழுத்து போடுற ஒரு நிமிடத்துக்கு முன்னாடி கூட அந்த சண்டையில அமெரிக்கா ராணுவ surgeon Henry Nicholas John Gunter வந்து ஒரு ஜெர்மனி சிப்பாயை வந்து இயந்திர துப்பாக்கிக்கு வந்து இரையாகவும் ஆகுறாரு. அதுவே முதல் உலக போர்ல கொல்லப்பட்ட கடைசி ராணுவ வீரர். அதுக்கப்புறமா ஜெர்மன் வந்து அமைதியாகுது அடுத்து ஒரு இருபது வருடங்களுக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். பாரிஸ் அமைதி மாநாடு பிரெஞ்சு தலைநகருக்கு வெளியே உள்ள அந்த வெர்சாய்ஸ் அரண்மனையில வந்து தொடங்குது. எதிர்கால சர்வதேச மோதல்களை தீர்க்க நாடுகளின் பொதுவான ஒரு கூட்டணியை உருவாக்க வந்து ஒப்புக்கொள்றாங்க. இரண்டாம் உலகப் போருக்கு அடித்தளமிட்ட இந்த வெர்சாய்ஸ் ஒப்பந்தம் வந்து ஜெர்மனியோட மிக கடுமையான விதிமுறைகளையும் வந்து இந்த வெர்சாய்ஸ் ஒப்பந்தம் மூலியமா ஜெர்மனிக்கு வந்து கடுமையான விதிமுறைகளை வந்து விதிக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தின்படி ஜெர்மனி வந்து இராணுவ அளவை வந்து கட்டுப்படுத்தணும். போர்னால நேச நாடுகளுக்கு ஏற்பட்ட அந்த நஷ்டத்துக்காக இழப்பீடாக மிகப்பெரிய தொகையை வந்து அபராதமா வந்து ஜெர்மனி வந்து கொடுக்கணும். ஜெர்மன் வந்து அதோட எல்லைகளை வந்து அதனால இழக்க நேரிடுது. ஜெர்மனியோட அந்த காலனிகளை வந்து வெற்றி பெற்றவர்களால வந்து கைப்பற்றவும் படுது. ஐரோப்பாவோட அந்த எல்லைகள் வந்து மீண்டும் வரையப்படுது. ஆஸ்திரியா, ஹங்கேரி, செக்கோஸ்லோவேக்கியா, யுகோஸ்லேவியா மற்றும் ரொமானியா போன்ற நாடுகள் ஆஸ்திரியா ஹங்கேரியின் பேரரசின் சிதைந்த சாம்பல்ல இருந்து உருவாகுச்சுன்னே வந்து சொல்லலாம். நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் அந்த அ- அந்நிய ஆட்சியில் இருந்த போலாந்து வந்து விடுதலை பெறுது. ஒட்டமன் பேரரசு வந்து சிதைது பல புதிய மாநிலங்கள் வந்து ஐரோப்பா கட்டுப்பாட்டுக்கு கீழே மத்திய கிழக்குல வந்து உருவாக்கவும் படுது. அதே நேரத்துல ஐரோப்பால இன்னொரு ஒரு ரத்த ஆறு ஓட போகும் அப்படின்னு யுத்த நிலத்துக்கான விதைகளும் வந்து விதைக்கப்படுது. பத்து மில்லியன் இராணுவ உயிர்கள், ஏழு மில்லியன் பொதுமக்களோட உயிர்களை இரையாக்கி இருபத்தி ஒரு மில்லியனுக்கும் அதிகமான காயப்பட்ட உடல்களை சிதைத்து ஐரோப்பாவின் மிகப்பெரிய பிரதேசங்களை அழித்து பழைய பேரரசுகளை ஒழித்து புதிய நாடுகளை உருவாக்கி இந்த முதலாம் உலகப் போர் வந்து ஒரு முடிவுக்கும் வருது.
விக்டோரியா மகாராணியோட பேரனே ஏன் பிரிட்டனுக்கு எதிராக வந்து போர் தொடுத்தாருங்கிறத நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.